Hello friends, welcome to our channel. புளி சேர்க்காம தக்காளியோட லெமன் ஜூஸ் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக லெமன் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏழு எட்டு பல் பூண்டு, நாலு காஞ்ச மிளகாய், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இது வேறு தட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். ரெண்டு லெமனை பிழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் கொத்தமல்லி தழை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க சீரக மிளகு இதோடு சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த ரசத்துக்கு நம்ம ரெண்டு லெமனோட ஜூஸை சேர்க்க போகிறோம். தண்ணி ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் இதில் ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தழை சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். இது லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம லெமன் ஜூஸை சேர்த்துடலாம். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான லெமன் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.